தென்னிந்திய திரையுலகில் முன்னணி கதாநாயகியாக வலம் வந்த நடிகை namitha நீண்ட இடைவெளிக்கு பிறகு வெள்ளி திரையில் மறுபடியும் கதாநாயகியா நடிச்சிருக்காங்க. மியான்னு பெயரிடப்பட்டிருக்க இந்த படத்தை மேத்யூ ஸ்கேரியா, ஆர் எல் ரவி இவங்க ரெண்டு பேரும் கதை, திரைக்கதை எழுதி இயக்கியிருக்காங்க. இவங்க மலையாளத்துல ஸ்பீட் படத்தின் மூலமா பிரபலமான இயக்குநர்கள் ஆவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த படத்தில் சோனியா அகர்வால், வீரா மற்றும் பேபி இலா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சிருக்காங்க. ஹாரர் மூவியான இந்த படத்தை பத்தி டைரக்டர் கிட்ட கேட்டப்போ, மியா படம் மத்த பேய் படங்களை மாதிரி யாரையும் பயமுறுத்தவோ திகிலடைவோ செய்யாது. கணவன் மனைவி பந்தத்துல ரெண்டு பேருக்கும் இடையே ஏற்படுற பிரச்சனையை மையமா வச்சுதான் இந்த மியா படத்தோட கதை. கதாநாயகியா வலம் வர namitha தன்னோட கணவருக்கு பிடிக்காத ஒரு செயலை செய்யறதால இவங்க ரெண்டு பேருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படுது. இதற்கிடையில பேய் வீட்டுல மாட்டிக்கிற நமிதாவுக்கு என்ன நேர்ந்தது, அவங்க எந்த மாதிரியான அனுபவங்களை சந்திக்கிறாங்கிறத சமூகத்திற்கு தேவையான கருத்தோடு எடுத்திருக்காங்க. இந்த படத்துல பெரும்பாலான காட்சிகள் கேரளா, திருவனந்தபுரம் மற்றும் தாய்லாந்துல படமாக்கப்பட்டிருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் முழுக்க முடிந்துவிட்ட நிலையில் படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலையெல்லாம் முழு வீச்சுல நடந்துட்டு வருது. மியா திரைப்படம் வர ஜூன் மாதத்தில் வெளியாகும்னு படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்தை இ ஸ்டுடியோ சார்பில் மின்ஹாஜ் தயாரிச்சிருக்காரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.